வணக்கம். இன்றிரவு நாம் ஒரு அழகிய கிராமத்திற்குள் பயணிக்கப் போகிறோம். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். ஆழமாக மூச்சு விடுங்கள். ஒவ்வொரு மூச்சும் உங்கள் உடலை மெதுவாக ஓய்வெடுக்கச் செய்கிறது. தொலைவில் ஒரு மெல்லிய நிலவு மின்னுகிறது. உங்கள் முன்பு பரந்த பசுமை நிலங்கள். தென்றல் காற்று மெல்ல நகர்கிறது. நிலத்தின் மணம் உங்கள் மனதை ஆழமாக வருடுகிறது. நாம் ஒரு அழகிய ஒற்றையடி பாதையில் நடக்கிறோம். இருபுறமும் பசுமையான தோட்டங்கள். தென்னை மரங்கள் மெதுவாக அசைகின்றன. இரவில் ஆடுகள் கூச்சலிடுகின்றன. கோழிகளின் கீச்சிடும் ஒலி தொலைவில் கேட்கிறது. ஒரு சிறிய அருவி அருகே ஓடுகிறது. அதன் நீரின் மென்மையான சத்தம் உங்கள் உள்ளத்திற்குள் அமைதியை பரப்புகிறது. கிராமத்து வீட்டுகள், ஓலை கூடைகள், அந்த நிலவு ஒளியில் அந்த மண் வீடுகள் ரம்யமாக காட்சியளிக்கிறது. நாம் ஒரு அழகிய குளம் அருகே அமர்ந்திருக்கிறோம். அதன் நீரின் மேல் நிலவு ஒளிகிறது. அதில் மீன்கள் நீந்துகின்றது. கொக்குகள் மெதுவாக நடக்கின்றன. நீரின் அலைகள் மெல்ல மோதிக்கொண்டு ஒரு இனிமையான இசையை உருவாக்குகின்றது. நீங்கள் உங்கள் காலை நீருக்குள் புதைக்கிறீர்கள். அதன் குளிர்ச்சியான ஸ்பரிசம் உங்கள் உடலை மெதுவாக ஓய்வெடுக்கச் செய்கிறது. எதுவும் கவலையில்லாத இந்த சூழல். நீங்கள் ஒரு பெரிய வண்ணத்து பூச்சியை பார்க்கிறீர்கள். அது மெதுவாக பறந்து சென்று ஒரு மலரில் அமர்கிறது. அந்த மலரின் வாசனை காற்றில் கலக்கிறது. காற்றில் கலந்து ஒரு தூக்க மயக்கத்தை உண்டாக்குகிறது. இப்பொழுது உங்கள் இதயம் மெதுவாக துடிக்கிறது. மூச்சு ஆழமாக. உங்கள் உடல் ஒவ்வொரு தசையிலும் ஓய்வெடுக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் உள்ளம் முழுவதும் அமைதி. எந்த சிந்தனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. நீங்கள் முழுமையாக ஓய்வெடுக்க, தூங்க தயாராக. இப்போது மெதுவாக நல்ல கனவுகள், இனிய உறக்கம்.